அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கண் திறந்த கடவுள், கர்ம வீரர், கருப்பு காந்தி என போற்றப்படும் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் 120வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றிய சில கவிதைகளை எழுதியுள்ளேன். அதை இப்போது உங்களுக்கு வாசிக்கிறேன். சிவகாமி பெற்ற சிங்கத் தமிழனே, தென்னாட்டு காந்தியே, என் நாட்டு முதல்வனே, விடுதலைக்கு வீர்கொண்டு வித்திட்ட செம்மலே, கரைபடியா கரம் கொண்ட கார்மீக கண்ணனே, படிக்காத மேதையே, பள்ளிகளை கட்டிய பகுத்தறிவாளனே, அணைகள் பல கட்டி மக்கள் நலம் காத்தவனே, தமக்கென்று வாழாது தரணிக்கு வாழ்ந்த தனிப்பெரும் ஜோதியே, தமிழ்நாட்டின் திருவிளக்கே, தமிழே நின் புகழ் வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.